தான் உண்டு தான் போக்கு உண்டு, தன்னால் முடிஞ்சதை மட்டும் பிரித்தியாருக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக ஒருத்தன் இருந்தான்னா நிச்சயமாக பிறவி மூப்பு அடையலாம். பயிற்சி தேவையில்லை. பயிற்சிகள்லாம் அதுக்கு தான். ஏன்னா சுற்றி உன்னை சமூகம் பண்ண தொந்தரவுங்கள்லாம் அடக்கிறதுக்கு தான் மனசை அடக்க சொல்கிறது. தேவையில்லாத இந்த விஷயங்கள்லேருந்துலாம் விடுதலை அடையிறதுக்கு தான் நம்ம மனசை அடக்க சொல்கிறது. பயிற்சிகள் அத்தனையுமே இயமம் எதுக்காக சொல்லப்பட்டது? ஏன்னா இயல்பை புரிஞ்சுக்கிறதுக்காக. எது என் இயல்பு? நியமம் எதுக்கு சொல்லப்பட்டது? ஆசனங்கள்லாம் எதுக்கு செய்யப்பட்டதுன்னா முழுக்க முழுக்க தன்னை கண்டு கவனிக்கிறதுக்கு, தன்னை வளமாக வச்சுக்கிறதுக்கு தான் செய்யப்பட்டது. ஸோ சமூக ஒழுக்கத்தோடு பொருந்தி வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுமே தன்னை இழந்துடுறான். ஸோ தன்னை யாருன்னு கேட்டு நான் எதுக்காக வந்தேன்னு பார்த்து அப்படின்னா நிறைய பேர் வந்ததே பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் சொல்லுவாங்க. இல்லை டாக்டர் படிக்கிறதுக்கு, இன்ஜினியர் படிக்கிறதுக்கு, வக்கீல் படிக்கிறதுக்கு, இந்த சமூக பொறுப்பு ஏற்று நிலைநிறுத்துறதுக்கு, இல்லை ஜாதிய விடுதலை அடையிறதுக்கு, இல்லை சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் பேசிப்பாங்க. அவங்கள அவங்க மாற்றத்துக்கு உட்படுத்திக்க மாட்டாங்க, அவங்க அவங்கள நிறைவாக வச்சுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு மனிதன் தன்னை தானே நிறைவாக வச்சுன்னு கொண்டாட்டமாக இருந்தான்னா நிச்சயமாக பிறவி மூப்பு அடையலாம். சாத்தியமானு எனக்கு தெரியல. சாத்தியம் இல்லைன்றதுக்காக தான் நான் வெளியே வந்து பேசிக்கிறேன், இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். சாத்தியம் இல்லைன்றதுனால. சாத்தியம்தான். ஆனால் நான் சொல்கிறேன், எல்லாரும் நேர்மையாகவும் உண்மையாகவும் சரியாகவும் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் நிச்சயமாக பிறவி மூப்பு அடையிறது சாத்தியம்தான்.